எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் Sengo Academy YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது எயித்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸ் ஒளியியல் இந்த பாடத்திற்குரிய வினாவிடைகள். இந்த பாடத்தில் நம்ம மிக முக்கியமாக என்னென்ன பார்க்க போகிறோம்? சரியான விடையை தேர்வு செய்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக மற்றும் பொருத்துக. இதில் வந்து அதாவது ஒரு ஏழு சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு இருக்குது. அதே மாதிரி ஒரு ஆறு கோடிட்ட இடங்களை நிரப்புக, ஒரு அஞ்சு பொருத்துக. அதில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. முதல் கேள்வி, வளைந்த எதிரொலிக்கும் பரப்பை உடைய ஆடிகள். வளைந்த எதிரொலிக்கும் பரப்பை உடைய ஆடிகள் கோளக ஆடிகள். இரண்டாவது கேள்வி, உட்புறமாக எதிரொலிக்கும் பரப்பை உடைய வளைவு ஆடி. உட்புறமாக எதிரொலிக்கும் பரப்பை உடைய வளைவு ஆடி குழியாடி, குழியாடி. அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க. இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம், அடிக்கடி கேட்பாங்க. வாகனங்களில் பின் காட்சி ஆடியாக பயன்படுத்தப்படும் ஆடி. வாகனங்களில் பின் காட்சி ஆடியாக பயன்படுத்தப்படும் ஆடி குவி ஆடி, குவி ஆடி. அடுத்து நான்காவது கேள்வி, ஒரு ஆடியின் ஆடி மையத்தையும் வளைவு மையத்தையும் இணைக்கும் கற்பனை கோடு. ஒரு ஆடியின் ஆடி மையத்தையும் வளைவு மையத்தையும் இணைக்கும் கற்பனை கோடு முதன்மை அச்சு, முதன்மை அச்சு. அடுத்த ஐந்தாவது கேள்வி, முதன்மை குவியத்திற்கும் ஆடி மையத்திற்கும் இடையே உள்ள தொலைவு. முதன்மை குவியத்திற்கும் ஆடி மையத்திற்கும் இடையே உள்ள தொலைவு குவிய தொலைவு, குவிய தொலைவு. அடுத்து ஆறாவது கேள்வி, ஒரு கோளக ஆடியின் குவிய தொலைவு பத்து சென்டிமீட்டர் எனில் அதன் வளைவு ஆரம். ஒரு கோளக ஆடியின் குவிய தொலைவு பத்து சென்டிமீட்டர் எனில் அதன் வளைவு ஆரம் இருபது சென்டிமீட்டர், இருபது சென்டிமீட்டர். அடுத்து பொருளின் அளவும் பிம்பத்தின் அளவும் சமமாக இருந்தால் பொருள் வைக்கப்பட்டுள்ள இடம். பொருளின் அளவும் பிம்பத்தின் அளவும் சமமாக இருந்தால் பொருள் வைக்கப்பட்டுள்ள இடம் சியில். அடுத்து இதில் இரண்டாவது பகுதி, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒரு ஒரு கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கிய, ஞாபகம் வச்சுங்க. கோடிட்ட இடங்களை நிரப்புக. பாருங்க, இதில் அழகு நிலையங்களில் அலங்காரம் செய்ய பயன்படும் கோளக ஆடி, இதுக்கு பேரு குழி ஆடி, குழி ஆடி. அடுத்து கோளக ஆடியின் வடிவியல் மையம். கோளக ஆடியின் வடிவியல் மையம் ஆடி மையம், ஆடி மையம். அடுத்து குவியாடியில் தோன்றும் பிம்பத்தின் தன்மை. குழியா மன்னிக்கவும் குவியாடியில் தோன்றும் பிம்பத்தின் தன்மை நேரான மாயபிம்பம், நேரான மாயபிம்பம். அடுத்து கண் மருத்துவர் கண்களை பரிசோதிக்க பயன்படுத்தும் ஆடி. கண் மருத்துவர் கண்களை பரிசோதிக்க பயன்படுத்தும் ஆடி குழி ஆடி, குழி ஆடி. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, ஒளிக்கதிர் ஒன்றின் படுகோணத்தின் மதிப்பு நாற்பத்தி ஐந்து டிகிரி எனில் எதிரொலிப்பு கோணத்தின் மதிப்பு. ஒளிக்கதிர் ஒன்றின் படுகோணத்தின் மதிப்பு நாற்பத்தைந்து டிகிரி எனில் ஒளி அதாவது எதிரொலிப்பு கோணத்தின் மதிப்பு எவ்வளவு? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே நாற்பத்தி ஐந்து டிகிரி தான். அடுத்து இணையாக உள்ள இரண்டு சமதள ஆடிகளுக்கிடையே ஒரு பொருளானது வைக்கப்பட்டால் உருவாகும் பிம்பங்களின் எண்ணிக்கை. இணையாக உள்ள இரண்டு சமதள ஆடிகளுக்கிடையே ஒரு பொருளானது வைக்கப்பட்டால் உருவாகும் பிம்பங்களின் எண்ணிக்கை முடிவிலா எண்ணிக்கை, முடிவிலா எண்ணிக்கை. அடுத்து இனி வரக்கூடியது பொருத்துக. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. குவியாடி என்பது பின்னோக்கு பார்வை ஆடி, பின்னோக்கு பார்வை ஆடி. அடுத்து பரவளைய ஆடி ரேடியோ தொலைநோக்கிகள், பரவளைய ஆடி ரேடியோ தொலைநோக்கிகள். ஸ்னெல் விதி sine I by sine R equal to mu, sine I by sine R equal to mu. இதுதான் வந்து ஸ்னெல் விதி. அடுத்த கேள்வி நிறப்பிரிகை. நிறப்பிரிகை என்பது வானவில், வானவில். அடுத்து ஒளி விலகல் எண் கலைடாஸ்கோப். ஒளி விலகல் என்பது எண் என்பது கலைடாஸ்கோப். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸ் ஒளியியல் வினாவிடைகள். நன்றி, வணக்கம்.